வணக்கங்க. இந்த வாரம் mythili veetusamayalல
தேங்காய் இல்லாத, தக்காளி இல்லாத கொத்தமல்லி தழை chutney. எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், 150 கிராம் வெங்காயங்க, 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 5 வரமிளகா, அரை கப்பு கொத்தமல்லி தழைங்க. ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு வறுத்துக்குங்க. அப்படியே வரமிளகாயும் சேர்த்து வறுத்துக்குங்க. பூண்டும் சேர்த்திக்கிங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிங்க. வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க.
ரெண்டு வணக்கம் வணக்கனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிங்க. தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்குங்க ஒரு வடச்சட்டி வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்தி கருவேப்பிலையும் சேர்த்தி வறுத்து எடுத்து சட்னியில போட்டுருங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் இல்லாத தக்காளி இல்லாத கொத்தமல்லி chutney ரெடிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்டுக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனலுக்கு. Thanks for வாட்சிங்.